சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி EPFOவில் நாடு முழுக்க பல கோடி அரசு தனியார் ஊழியர்களுக்கு ஷாக். எதிர்பார்க்கவே இல்லையே. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பின் அதாவது EPFO 2024 முதல் 2025 நிதியாண்டுக்கான வட்டி பல கோடி ஊழியர்களின் கணக்குகளில் இன்னும் சேர்க்கப்படாமல் இருப்பது கவலையை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த பிப்ரவரி 2024 அறிவிக்கப்பட்ட 8.25% வட்டி விகிதம் நிர்வாக காரணங்களால் இன்றும் வரவு வைக்கப்படவில்லை. இந்தியாவில் சம்பளம் பெறும் ஊழியர்களுக்கு ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி அதாவது EPF என்பது ஒரு சாதாரண சேமிப்பு மட்டுமல்ல, அது ஓய்வூதிய திட்டமிடலின் முக்கிய அங்கமாகும். ஒவ்வொரு ஆண்டும் உங்கள் EPF இருப்பில் சேர்க்கப்படும் வட்டி இந்த நிதியை வளர்ப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஆனால் சமீபத்தில் உங்கள் EPF பாஸ்புக்கை சரிபார்த்தபோது 2024 முதல் 2025 நிதியாண்டுக்கான வட்டி இன்னும் வரவு வைக்கப்படவில்லை என்பதை கவனித்திருந்தால் நீங்கள் தனியாக இல்லை. பல EPFO சந்தாதாரர்கள் இதே தாமதத்தை சந்திக்கின்றனர். இதனால் நீங்கள் கவலைப்படுவதற்கு முன் இந்த தாமதம் ஏன் ஏற்படுகிறது என்பதையும் இதனால் உங்களுக்கு ஒரு ரூபாய் கூட இழப்பு ஏற்படாது என்பதையும் புரிந்து கொள்வது அவசியம். இந்நிலையில் பொதுவாக EPF வட்டி பொதுவாக எப்போது வரவு வைக்கப்படும்? EPF வட்டி நிதியாண்டு மார்ச் மாதத்தில் முடிந்தவுடன் உடனடியாக வரவு வைக்கப்படும் என்று பலர் நினைக்கிறார்கள். ஆனால் உண்மையில் இது ஒருபோதும் நிகழ்ந்தது இல்லை. செயல்முறை இவ்வாறு உள்ளது. அதாவது மார்ச் மற்றும் ஜூன் மாதங்களுக்கு இடையில் EPFO வட்டி விகிதத்தை முன்மொழிகிறது. அதன் பிறகு நிதி அமைச்சகம் இந்த விகிதத்திற்கு ஒப்புதல் அளிக்க வேண்டும். அதைத் தொடர்ந்து வட்டி வரவு வைக்கும் செயல்முறை தொடங்குகிறது. அதன்படி வரலாற்று ரீதியாக வட்டி ஜூலை மற்றும் செப்டம்பர் மாதங்களுக்கு இடையில் பாஸ்புக்கில் தெரியும். சில நேரங்களில் அக்டோபர் அல்லது நவம்பர் மாதங்களிலும் தெரியலாம். எனவே உங்கள் பாஸ்புக்கில் புதுப்பிக்கப்பட்ட வட்டி இன்னும் காட்டப்படவில்லை என்றால் இது வழக்கமான நடைமுறைதான். 2024 முதல் 2025 நிதியாண்டு மார்ச் 31, 2025 அன்று முடிவடைய உள்ள நிலையில் EPF உறுப்பினர்கள் 6 முதல் 7 மாதங்களுக்கும் மேலாக தங்கள் கணக்குகளில் வட்டி வரவுக்காக காத்திருக்கின்றனர். இருப்பினும் அடுத்த சில வாரங்களுக்குள் வட்டி கணக்கீடு செய்யப்பட்டு வரவு வைக்கப்படலாம் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் இந்த ஆண்டு பினான்சியல் இயர் 25 ஏன் தாமதம்? இந்த காத்திருப்புக்கு பின்னால் சில நடைமுறை காரணங்கள் உள்ளன. அரசு ஒப்புதலுக்கான காத்திருப்பு, அறிவிக்கப்பட்ட வட்டி விகிதத்திற்கு நிதி அமைச்சகத்தின் ஒப்புதல் தேவை. இதில் ஏதேனும் தாமதம் ஏற்பட்டால் முழு கால அட்டவணையும் தள்ளி போகும். பெரிய அளவிலான செயல்பாடுகள், அதாவது EPFO 27 கோடிக்கும் அதிகமான கணக்குகளை நிர்வகிக்கிறது. இந்த அனைத்து கணக்குகளுக்கும் வட்டியை துல்லியமாக வரவு வைக்க நேரம் எடுக்கும். குறிப்பாக தொழில்நுட்ப சரிபார்ப்புகளுடன் கணினி புதுப்பிப்புகள் மற்றும் சரி செய்தல். ஒப்புதல் கிடைத்த பிறகும் ஒவ்வொரு பதிவையும் புதுப்பித்து எந்த தவறும் இல்லாமல் உறுதிப்படுத்த கணிசமான ஒருங்கிணைப்பு மற்றும் கணினி திறன் தேவைப்படும். நாடு முழுவதும் PF செலுத்தும் கோடிக்கணக்கானோர் இதனால் மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளனர். அதே வேளையில் ஏப்ரல் மாதத்தில் புதிதாக வேலைக்கு சேர்ந்த ஊழியர்களுக்கு, அதாவது முதல் முறை பணிபுரியும் நபர்களுக்கு 3000 epfo கணக்கில் வரவு வைக்கப்பட்டுள்ளது. EPFOவில் கடந்த ஏப்ரல் மாதம் இணைந்த புதிய உறுப்பினர்களுக்கு குறைந்தபட்சம் 3000 அவர்களின் கணக்கில் செலுத்தப்பட்டுள்ளது. கடந்த சில மாதங்களாகவே இந்த தொகை வழங்கப்பட்டு வரும் நிலையில் ஜூலை மாதத்திற்கான தொகை ஆகஸ்ட் மாதத்தில் நேரடியாக அவர்களின் epfo கணக்கில் சேர்க்கப்பட்டது. தொழிலாளர் அமைச்சகம் வெளியிட்ட தகவலின்படி இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் epfo சுமார் 12 லட்சம் புதிய உறுப்பினர்களை சேர்த்துள்ளது. தொடர்ந்து ஏராளமான புதிய தொழிலாளர்கள் PF திட்டத்தில் இணைந்து வருகின்றனர். மேலும் EPFOவில் பதிவு ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு மாதமும் புதிதாக பணிக்கு சேரும் ஊழியர்களுக்கு அவர்களின் நிர்வாகம் சார்பில் epfo கணக்கு தொடங்கப்படுகிறது. இதில் தொழில் உற்பத்தி துறையில் முதல் முறையாக பணிபுரியும் ஊழியர்களின் முதல் வருங்கால வைப்பு நிதி சந்தாவை அரசே செலுத்துகிறது. மேலும் அனைத்து துறைகளிலும் கூடுதலாக பணிக்கு அமர்த்தப்படும் தொழிலாளர்களுக்கு வைப்பு நிதி சந்தாவில் 3000 அரசு செலுத்துகிறது. EPFOவில் பதிவு செய்து முதல் முறையாக பணிபுரியும் ஊழியர்களுக்கு ஒரு மாத சம்பளத்தை 3 தவணைகளில் மத்திய அரசே அவர்களின் epfo கணக்கில் செலுத்துகிறது. இதன் அதிகபட்ச தொகை 15,000 ஆகும். இந்த திட்டத்திற்கான தகுதி வரம்பு மாதத்திற்கு 1 லட்சம் சம்பளமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பின்படி கடந்த ஜூலை மாதத்தில் EPFOவில் இணைந்த 15 லட்சம் உறுப்பினர்களுக்கு குறைந்தபட்சம் 3000 அவர்களின் PF கணக்கில் செலுத்தப்படும். இந்த தொகை நேரடியாக அவர்களின் வங்கி கணக்கிற்கு செல்லாமல் PF கணக்கில் வரவு வைக்கப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.